எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பசலைக்கீரைலாம் விளைஞ்சிருந்துச்சிங்க, நல்லா விளைஞ்சிருந்துச்சி. ஸோ இது அந்த பசலைக்கீரை எப்படி வாங்கினேன்னா, நான் வந்து விதை போட்டு தான் வளர்ச்சேன். இது இப்போ தான் ரீசெண்டாக அறுவடை பண்ணேன். அந்த அறுவடை வந்து நான் வந்து இப்போ கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பசலைக்கீரையை வச்சு தாங்க இந்த கீரையை கூட்டு பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த கீரையோட மகிமை என்னென்னா, வயிற்று சம்மந்தமான நோய்களை தீர்க்கும்னு சொல்கிறாங்க பசலைக்கீரை. ஸோ வயிற்று புண்ணு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தீர்க்கும் அப்படின்றாங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா போட்டு நல்லா தாளிச்சிக்கணுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டை கொஞ்சம் தட்டி அதில் போட்டுக்கணும். ஆக்சுவலாக தட்டி போட்டால் தான் நம்ம பூண்டு கொஞ்சம் நல்லா அந்த வாசனை வந்து ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். ஸோ நம்ம வந்து சும்மா முழுசாக போட்டோம்னா அந்தளவுக்கு ஃப்ளேவர் வராது. அதுக்கப்புறம் பசலைக்கீரையை எடுத்து நம்ம வந்து நல்லா கழுவி வச்ச பசலைக்கீரையை எடுத்து நம்ம போடுறோம். இதுவே கொஞ்சம் நிறையா இருந்துச்சு இந்த தடவை. ரெண்டு மூணு பேட்சாகவே நான் போட்டேன். போட்டு நல்லா வதக்கி விடணும். ஆக்சுவலாக அந்த கீரையில் சில இடத்துலலாம் எனக்கு வந்து கருப்பு கருப்பாக வர வந்துச்சு. அது என்னன்னு தெரில, பனிக்காலத்துக்கு அப்படி வருமா என்னன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் போட்டிருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கீரை இருந்துச்சு, அதையும் போட்டிருக்கேன். ஸோ இந்த உடம்புக்கு நல்லா கீரை அப்படின்றனால நான் வந்து அடிக்கடி எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து நான் பறித்து சாப்பிட்றேன். திருப்பி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் மஞ்சள்லாம் இதில் போடல, ஏன்னா அந்த பருப்பு கூட்டுன்றனால பருப்புலேயே நான் மஞ்சள் சேர்த்துருவேன். ஸோ இப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கணும். வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மூடிடணும். மூடி மூடி கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும் அப்பப்போ. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பசலைக்கீரையோட டேஸ்ட்டு. மற்ற கீரையோட மற்ற கீரைலாம் ஒரு சில கீரைலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசக்கும், ஆனால் இதில் அப்படி கிடையாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மூடியை மூடி வச்சுருந்தது எடுத்தாச்சு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்புலேயே த கீரையே கொஞ்சம் தண்ணி விடும், இருந்தாலும் கொஞ்சம் நம்ம தெளித்து விட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். கிளறி விட்டுட்டு திருப்பியும் நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணும். கொஞ்சம் வேகணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். கொஞ்சம் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சது குக்கரில் வேக வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். ஆக்சுவலாக பாசிப்பருப்பு இந்த கீரை கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம்பருப்போடு இந்த பாசிப்பருப்பு கூட்டு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் வேறையா. அதனால் கொஞ்சம் மூடி வச்சு மூடி வச்சு தான் நம்ம கொஞ்சம் சுண்டுற போல் இருக்கிற மாதிரி ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம வந்து திறக்கணும். சிம்பிள் தாங்க இந்த பசலைக்கீரை கூட்டு. ரொம்ப சாதாரணமாக தான் நான் செஞ்சுருக்கேன். வேறு எந்த பெரிய இன்க்ரீடியன்ஸ் எதுவும் நான் ஒன்றும் ஆட் பண்ணலை. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ கீரையை பறித்து நம்ம சரித்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளா விள வச்ச அந்த இதை வந்து பண்ணி சாப்பிடும்போது நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு சமைக்க ஆரம்பிப்போம். இவ்வளோதாங்க கீரை கூட்டு. இதை நீங்கள் நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you.